நம்ம இப்ப பார்க்க இருக்கிற தலைப்பு நாலடியார். இந்த நாலடியார் அப்படிங்கிறது வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. அதாவது இது வந்து நீதி நூல் காலத்தில் தோன்றியது. அதனால மிகச்சிறந்த நீதி கருத்துக்களை வலியுறுத்தக்கூடியதுதான் இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது நாலடியார். நாலடியார்ல ஒரே ஒரு பாடல் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த நாலடியாருக்கு வழங்கப்படக்கூடிய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாலடி நானூறு, வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா 4 அடிகளை உடையதுனால இதற்கு நாலடி அப்படின்னு பேரு. ஏன் 400 அப்படின்னு பேர் சொல்றாங்க அப்படின்னா 400 பாடல்களை கொண்ட 4 அடிகளால் அமைந்ததுனால நாலடி நானூறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா இந்த நாலடியார் திருக்குறளை போலவே நீதி கருத்துக்களை பெரும்பாலும் வலியுறுத்தக்கூடியது. அப்புறம் பார்த்தோம்னா 3 பெரும் பிரிவுகளை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் 3 பிரிவுகளை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு பாடல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, யாருடன் இணங்கி இருந்தால், யாருடன் சேர்ந்து இருந்தால் நாம் வாழ்க்கை சிறப்பு பெறும் அப்படிங்கிறதா நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். கல்லாரே ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் அப்படிங்கிறாங்க. அதாவது கல்லாரே ஆயினும், கல்வி கற்காதவராயினும், அதாவது எளிய பாமர மக்களாக இருந்தாலும் கல்வி கற்காதவர்களாக இருந்தாலும் சரி, யாருடன் சேரும்போது, கற்றாரோடு சேரும்போது, கற்றோரோடு சேரும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல அறிவு வாய்க்க பெறுவர் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். கூடா நட்பு சொல்லுவாங்க. நண்பர்களை வந்து நல்ல நண்பர்களோட சேருங்க, நல்லா படிக்கிற பசங்களோட சேருங்க, அப்பதான் உங்களுக்கு நல்ல புத்தி வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கூட சேரும்போது சதா என்ன பண்ணுவாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ படிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மள அறியாம என்ன பண்ணுவோம், அவங்க கூட சேரும்போது நம்மள அறியாம புத்தகத்தை நம்ம எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியா இருக்கு. அதனாலதான் நம்ம யாருடன் சேருகிறோமோ அவங்களுடைய அந்த இது நமக்கு வந்துவிடும். அதனாலதான் நல்ல நண்பர்களோடு சேருங்கள், கற்றவரோடு சேருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இந்த இடத்துல என்னன்னா ஒரே பொருள் தான், கல்லார், அதாவது கல்வி அறிவு இல்லாதவர் கற்றவரோடு சேரும்போது நல்ல அறிவு வாய்க்க பெறுவர் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, தொல் சிறப்பின் ஒன்னிற பாதிரி பூ சேர்தலால் புத்தோடு தண்ணீருக்கு தான் பயத்தாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு புதியதொரு மண்பானை இருக்கு. அந்த மண்பானை வந்து தனியா மண்பானை மட்டும் இருக்கும்போது அது மண்ணுடைய வாசம் தான் வீசும். அதுக்குள்ள இந்த பாதிரி பூவை உள்ள போடுறாங்களாமா. இந்த பாதிரி பூ அப்படிங்கிறது மிகுந்த மனம் வீசக்கூடிய ஒரு மலர். அந்த மலரை அந்த மண்பானையில போட்டு ஒரு 2-3 நாட்கள் கழித்து எடுத்தாலும் சரி, சிறிது நேரம் கழித்து எடுத்தாலும் சரி, அந்த பானையில் என்ன வாசம் வீசும் என்றால் அந்த மண்பானையினுடைய வாசம் இருக்காது, அந்த பூவினுடைய வாசம் தான் வீசும். அது போலதான் இந்த மண்பானைக்கு இந்த பூவினால் எப்படி மனம் ஏற்படுகிறதோ, தண்ணீருக்குள்ள அந்த பூ இருக்கிற வரைக்கும் அந்த இது இருக்காது. அந்த மண்பானைக்குள்ள போகும்போது அந்த பாதிரி பூவுக்கு அவ்வளவு ஒரு மனம் உண்டு அப்படிங்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட அந்த பூ மண்பானை இந்த இரண்டையும் ஒப்பிட்டு எதற்கு சொல்றாங்கன்னா கல்லாதவர் கற்றவர் இருவருக்கும் சொல்றாங்க. மண்பானைக்குள்ள பூ படும் பொழுது எவ்வளவு ஒரு வாசம் வீசக்கூடியதாக இருக்கிறதோ அதே போல கற்றவரை கல்லாதவர் சேரும்போது அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை வசப்படும் அப்படிங்கிறாங்க. அதனால கற்றவர்களோடு எப்பொழுதும் நாம் இணங்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பகுதி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி. சரியா? பெருகுவது போல தோன்றி வைத்தீ போல் ஒரு பொழுதும் சொல்லாதே நந்தும் அருகெல்லாம் சந்தன நீள் சோலை சாரல் மலைநாட பந்தமிலார் தொடர்பு அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த சந்தன மர காட்டுக்குள், சந்தன மலைப்பகுதியில இருக்கக்கூடிய சந்தன மரங்கள் நிறைய இருக்கு. அந்த சந்தன மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு போனா சந்தன மனம் வீசாது, ஒரு வாசமும் வராது. இதை ஏன் இந்த இடத்துல அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அடுத்து சொல்றாங்க பாரு, பெருகுவது போல தோன்றி வைத்தீ போல் ஒரு பொழுதும் சொல்லாதே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உன்னுடனே இருந்து உன்னை பற்றி குற்றம் சொல்பவர்களோடு நீ சேர்ந்து இருக்காதே, இணங்கி இருக்காதே, கூடா நட்பு கேடாய் முடியும். அதான் இந்த இடத்துல சொல்ல வர்றாங்க. சரியா? நம்ம கூட இருந்துட்டே என்ன பண்ணுவாங்க, குழி பறிச்சிருவாங்க. நம்ம ஒரு விஷயத்த நம்ம சொல்லாத அப்படின்னு சொல்லி ஒரு ரகசியம் சொன்னோம் என்றால் அதை என்ன பண்ணுவாங்க, உலகறிய செய்யக்கூடிய அளவுக்கு வலிமை மிக்கவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நட்போடு இருக்கிறவங்க. அதனாலதான் அவங்களுடைய நட்பை என்ன பண்ணாதீங்க, வச்சுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு காட்டுல ஒரு இடத்துல தீ பற்ற வைத்தோம் என்றால் அது எப்படி எல்லா பக்கமும் பற்றி விடுமோ அதே போலதான் இந்த பந்தமில்லாருடைய நட்பு அப்படிங்கிறாங்க. அதற்கு எதாவது எடுத்துக்காட்டு சொல்றாங்கன்னா, சந்தன சோலைக்குள், அதாவது மலைப்பகுதியில இருக்கக்கூடிய அந்த சந்தன சோலைக்குள் செல்லும் போது மனம் வீசாது, மாறாக அந்த சந்தனத்தை உரசும் போதுதான் மனம் வீசக்கூடியதாக இருக்கும். அதனால என்ன பண்ணுங்க, நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் என்று தெரிந்து அவர்களோடு பழகுங்கள், கூடா நட்பை தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு மூலமா நமக்கு சொல்லித் தராங்க. நன்றி.